எப்பவுமே தண்ணி நிறைஞ்சிருக்கிற அழகான ஆறு அது. அந்த ஆறு பக்கத்துல பறவைங்களோட சத்தம், விளையாடுற பசங்களோட சத்தம், ஆடு மாடு மேய்க்கிற சத்தம். அந்த ஊரு ஜனங்க அந்த ஆறை தான் நம்பி இருந்தாங்க. ஆத்து பக்கத்துல நிறைஞ்சிருக்கிற தண்ணிய பாத்துக்கிட்டு சுதாகர் நின்னுகிட்டு இருந்தான். அந்த நேரம் பார்த்து சுதாகரோட பொண்டாட்டி, என்னங்க தங்க மீன் ஏதாவது கிடைக்குதான்னு பாக்குறீங்களா அப்படின்னு நக்கலா கேட்டா. என்ன வைதேகி, நாட்கள் போக போக ஏதோ நக்கலா பேசுற. நேத்து வெள்ளின்னு சொன்ன, இன்னைக்கு தங்க மீனான்னு கேக்குற. என்ன, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தோணுது? என்ன பார்த்து நக்கல் பண்றியா? அப்புறம் வேற என்னங்க, ஆடு மாடை மேய்க்க போறேன்னு சொல்லிட்டு மாடு ஆடெல்லாம் கொண்டு வந்து அங்க மேய விட்டுட்டு இங்க வந்து நிக்கிறீங்க. அப்படி இருக்கிற உங்களை பார்த்து நக்கல் வராம உங்க மேல அன்பா வரும், சொல்லுங்க பாக்கலாம். சரி சரி, நீ அதிகமா பேசினதெல்லாம் போதும். என்ன குழம்பு வச்ச? நீங்க காய்கறியா கொண்டு வரல, நான் சமைக்கல. அப்படி சொன்னா எப்படி, எனக்கு பசி எடுக்காதா? பசி எடுத்தா போய் கஞ்சி குடிங்க, ஊறுகாய் இருக்கு தொட்டுக்குங்க. என்னது கஞ்சி குடிக்கணுமா? முந்தா நேத்து வரைக்கும் எலுமிச்சங்கா ஊறுகாய் இருந்துச்சு, தொட்டு சாப்பிட்டேன். இன்னைக்கு வேற ஊறுகாவா? அதுதாங்க இருக்கு, சாப்பிட்டா சாப்பிடுங்க, பசி எடுக்கிறது உங்களுக்கு தானே அப்படின்னு சொன்ன உடனே சுதாகர் கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அவனை பார்த்து பொண்டாட்டி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் சலபதி உக்காந்துகிட்டு வீட்டுல சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. மறுபக்கம் வைதேகி ஆடு மாடை மேய்ச்சிக்கிட்டு அவரு சாயங்காலம் வராங்கட்டியும் சமைச்சு ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி அந்த நாள் போச்சு. ஊரு ஜனங்க எல்லாருமே மறுநாள் காலையில ஆத்தங்கர ஓரத்துல சேர்ந்தாங்க. அந்த கூட்டத்துக்கு கொஞ்சமா படிச்சிருந்த வைதேகி சுதாகர் தம்பதிங்க கூட அங்க வந்திருந்தாங்க. நிறைஞ்சு நிக்கிற அந்த ஆத்த பார்த்து ஊரு ஜனங்க கையெடுத்து கும்பிட்டாங்க. ஆத்து தாயி, இந்த கிராமத்து ஜனங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி வெயில் காலம் குளிர் காலத்துல கண்ணுக்குள்ள கண்ணா வச்சு நீங்க தான் காப்பாத்துறீங்க. ஆனா மழை காலம் வந்தா மட்டும் ஆறு நிறைஞ்சு வெள்ளம் ஊருக்குள்ள வந்துருது. அதனால ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி பிரச்சனை வராத மாதிரி நீங்க தான் காப்பாத்தணும். அப்படி வேண்டிக்கிட்ட உடனே ரங்கையா தேங்காய் கொடுத்தான். உங்களை அம்மாவை நினைச்சு நாங்க உங்களை கையெடுத்து கும்பிடுறோம். நீங்க தான் எங்களை காப்பாத்தணும். எங்களை காப்பாத்த வேண்டியது உங்களோட கடமை தாயி. மழை காலம் ஆரம்பமான உடனே நீங்க இந்த ஊருக்குள்ள வந்து எங்க ஊரையே முழுங்கிடுறீங்க. நிறைய குடும்பங்க இதனால இறந்து போச்சுங்க. நிறைய பேரு இந்த ஊர் விட்டு வெளியூர் போயிட்டாங்க. நீங்க குடுக்கற வலிய தாங்க முடியாம நிறைய பேர் ஊரை விட்டே போயிட்டாங்க. ஐயா இங்க பாருங்க, ஒவ்வொரு தடவை மழை வரும்போதும் இந்த தாயிகிட்ட தேங்காய் உடைச்சு பூஜை பண்ணி எங்க ஊருக்கு எந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறீங்க. ஆனா என்ன ஆகுது, இந்த தாயி ஊருக்குள்ள வந்துடுறாங்க. இப்படி கத்தி பேசுற சுதாகர ஊர் ஜனங்கெல்லாம் பார்த்தாங்க. ஏங்க கொஞ்சம் மெதுவா பேசுங்க. சுதாகர் இப்படி வேண்டிக்கிறத விட்டா நம்மளுக்கும் என்ன தெரியும்?
அம்மா தாயி, நீ எவ்வளவுதான் கஷ்டம் கொடுத்தாலும் இந்த ஊரு ஜனங்க எல்லாருமே இந்த ஊரை விட்டு வெளியே எங்கேயுமே போகாம இங்கேயே இருக்கிறாங்க. மழை காலத்துல தண்ணி அதிகமாகி ஊருக்குள்ள வெள்ளம் வந்தாலும் ஊரு ஜனங்க எங்கேயுமே போகாம இங்கேயே இருக்காங்க. அம்மா தாயே, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எங்களோட முன்னோருங்க இருந்த ஊர் இது. இந்த மண்ணிலேயே நாங்களும் வளர்ந்துகிட்டு இருக்கோம். நாங்க பிறந்த மண்ணை விட்டுட்டு போறதுக்கு எங்களுக்கு மனசில்ல. நீங்க தாம்மா எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சலபதி பூஜை பண்ணாரு. அன்னைக்கு நைட்டு ஜோரா மழை வந்தது. மழை வந்ததுல ஊரே இருட்டா இருந்தது. ஊருக்குள்ள மழை வந்து தண்ணி அதிகமாயி வெள்ளம் ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சது. ஊரையே முழுங்கிடுச்சு. எல்லா ஜனங்களும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஆடு மாடுன்னு எல்லாமே தண்ணியில அடிச்சுக்கிட்டு போச்சு. பணக்காரங்க ஏழைன்னு இல்லாம குடிசங்க வீடுங்கெல்லாம் தண்ணியிலேயே அடிச்சுக்கிட்டு போச்சு. மாடுங்களும் தண்ணியில தேங்கிக்கிட்டே போய்கிட்டு இருந்தது. அப்போ வைதேகி அம்மா வீட்டுல கொடுத்த பசுமாடு கூட தண்ணியில அடிச்சுக்கிட்டு போச்சு. வைதேகி அந்த மாட்டை காப்பாத்தணும் அப்படின்னு எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் காப்பாத்த முடியல. மாடு தண்ணியில அடிச்சுக்கிட்டு போகுதுன்னு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு புருஷனையும் கூப்பிட்டா. ஆனா புருஷன் இல்லவே இல்ல. அவளோட புருஷனான சுதாகர் பக்கத்து வீட்டு நண்பனோட பொண்டாட்டி மாசமா இருக்கா, அவளை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சுதாகரும் அவனோட நண்பனும் நண்பனோட பொண்டாட்டிய ரெண்டு பேரும் சேர்ந்து காப்பாத்துனாங்க. சுதாகர் வராததுனால மாடையும் காப்பாத்த முடியல. மாடும் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இப்படி ஊருக்குள்ள வெள்ளம் வந்ததுனால நடக்க கூடாததெல்லாம் நடந்து போச்சு. மறுவது நாள் காலையில எல்லா ஜனங்களும் ஆத்தங்கரையில சேர்ந்தாங்க. நம்ம எல்லாரும் இதே மண்ணுல பிறந்து இதே மண்ணுல தான் சாகணும். அதுக்குன்னு வருஷம் வருஷம் இந்த கஷ்டத்தை அனுபவிக்க முடியுமா? இந்த ஊரை காப்பாத்த வேண்டியது நம்மளோட கடமை. ஊரு பெரிய மனுஷனான சலபதி ஐயா இருக்கிறாருல்ல, அவருதான் இந்த ஊருக்காக ஏதாவது நல்லதை சொல்லணும். என்னால மட்டும் எப்படி நல்லத சொல்ல முடியும்? நான் மட்டுமா இந்த ஊர்ல இருக்கேன்? விஷயம் தெரிஞ்சவங்க நீங்களும் இருக்கீங்க. இந்த ஊருக்குள்ள நம்மளால இருக்க முடியாது. நம்ம எல்லாருமே சேர்ந்து உயரமான இடத்துக்கு போய் வாழலாம். மலை மேல போய் நம்மளால வாழ முடியுமா? அங்கெல்லாம் வாழ முடியாது. ஆத்தங்கரையிலேயே நல்லபடியா வயலுக்கு தண்ணி கடிக்குதுன்னு நம்ம எல்லாரும் சந்தோஷப்பட்டு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப எங்கேயோ போய் நம்ம ஊரை மாத்த முடியுமா? இந்த ஊர்ல இருந்துகிட்டு நம்ம கஷ்டம் தானே பட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்குன்னு மலை மேல போய் இருக்கலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? இங்க பாருங்கப்பா, இப்ப நம்மளுக்கு இருக்கிறது அது ஒரே வழிதான். மலை மேலையாவது வீட்டை கட்டிக்கிட்டு நம்மளோட உயிரை காப்பாத்திக்கிட்டு அங்கேயே இருந்துடலாம். அப்பா சுதாகர், நீ கொஞ்சம் படிச்சவன், நீனே நல்ல வழிய காட்டு. ஐயா, என்கிட்ட ஒரு வழி இருக்கு, அத சொன்னா ஐயா ஒத்துக்குவாரா? இந்த ஊர்ல வாழ்ற ஜனங்க நம்ம எல்லாருமே ஒத்துமையா இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நல்ல வழிய யாரு சொன்னா என்ன? நீங்களே சொல்லுங்க, அதப்படியே செய்யலாம்.
இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாம் நல்லா இருக்கணும். அதுக்கேத்த மாதிரி எந்த வழியா இருந்தாலும் கண்டிப்பா செய்யலாம். சுதாகரு, முதல்ல உன்னோட ஆலோசனை என்னன்னு சொல்லு. இந்த ஆத்து தண்ணி நம்ம ஊருக்குள்ள வராத மாதிரி நம்ம தற்காப்புக்காக ஒரு செவரை கட்டலாம். இருந்தாலும் அந்த தற்காப்பு செவரு மட்டும் பத்தாது. மழை தண்ணி ஊருக்குள்ள வராம நம்ம வயலுக்கு போற மாதிரி பெரிய பெரிய கால்வாங்கல கட்டணும். ஆமா வைதேகி, இது ரெண்டுத்த மட்டும் நம்ம செஞ்சிட்டோம்னா நம்ம ஊரை, நம்ம ஊரு ஜனங்களை நம்ம கண்டிப்பா காப்பாத்திரலாம். மலை மேல நம்ம ஊரை மாத்துறதுக்கு பதிலா நம்ம ஊருக்குள்ள இந்த மாதிரி தற்காப்பு செவுரு கட்டுனா போதும். ஐயா, நீங்க என்னங்க ஐயா சொல்றீங்க? சுதாகர் வைதேகி சொல்ற யோசனை நல்லா இருக்கு. அவங்க சொன்ன மாதிரியே தற்காப்பு செவுரு கட்டலாம். சுதாகர் வைதேகி சொன்ன பேச்சு ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு புடிச்சு போச்சு. அவங்க சொன்ன மாதிரியே ஏழை பணக்காரன்னு இல்லாம எல்லாருமே அவங்க அவங்க கையிலான உதவிய செஞ்சாங்க. சில பேரு பண உதவி செஞ்சாங்க, சில பேரு வேலையில உதவி செஞ்சாங்க, பொம்பளைங்களும் வேலை செய்ய உதவி செஞ்சாங்க. நிறைய பொம்பளைங்க வேலை செய்யற ஆளுங்களுக்கு சமைச்சு கொடுத்தாங்க. குழந்தைங்களும் கூட பெத்தவங்களுக்கு உதவி செஞ்சாங்க. இப்படி கொஞ்ச நாளாச்சு. ஊரு ஜனங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு தற்காப்பு செவுரு கட்டினாங்க. மழை வரும்போது அந்த தண்ணி சலீசா போற மாதிரி செரண்டி விவஸ்தையும் செஞ்சாங்க. அந்த காவா மூலமா தண்ணி பக்கத்து ஊரு, வயலு அப்படின்னு எல்லா பக்கமும் போச்சு. இதனால விவசாயமும் நல்லபடியா செய்ய முடிஞ்சது. வைதேகி, சுதாகர், உங்க ரெண்டு பேரும் யோசனைனால இந்த ஊரை நம்ம காப்பாத்திட்டோம். வெயில் காலத்துல விளைச்சலுக்கு தேவையான தண்ணியும் கிடைக்குது. இதுக்கப்புறம் இந்த ஊரு பெரிய மனுஷனுங்க நீங்க ரெண்டு பேரு தான். ஐயா, எங்களுக்கு அவ்வளவு பெரிய பொறுப்பெல்லாம் வேண்டாம். ஆமாங்க ஐயா, எப்பவுமே எங்க ஊர் தலைவர் நீங்க தான். நீங்க தான் எங்க தைரியம். அதனால நீங்க தான் ஊர் தலைவர். ஆமாங்க ஐயா, நீங்க இல்லனா எங்களால இருக்க முடியாது. ஆமாங்க ஐயா, ஊருக்குள்ள நாங்க பட்னியா இருக்கும்போது நீங்க தான் எங்களுக்கு சோறு போட்டிருக்கீங்க. நாங்க இந்த ஊருக்குள்ள இருந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் வேற ஊருக்கு போலான்னு நீங்களே சொன்னீங்க. நம்ம எல்லாரையுமே காப்பாத்துனது நம்ம இந்த ஒத்துமை தான் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து பெருமையா பேசினாங்க. இப்படி இந்த ஊரு ஜனங்க அவங்களோட பேரு வெளி பக்கமும் பிரச்சாரமாச்சு. அந்த ஊரு ஜனங்க எல்லாரும் ஒத்துமையா அவங்க ஊரை காப்பாத்திக்கிட்டாங்கன்னு பெருமையா பேசினாங்க. இப்படி எவ்வளோ மழை வந்தாலும் அந்த ஊருக்குள்ள தண்ணி வராம எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. புத்திசாலித்தனம் ஒத்துமைன்னு இருந்தா எதை வேணாலும் சாதிக்கலாம். ஒரு கை இருந்தா அதுக்கு அவ்வளவா பலம் இருக்காது. நிறைய கை சேர்ந்தாதான் அந்த கைங்களுக்கே மதிப்பு. ஒத்துமையா இருந்தா எதை வேணாலும் சாதிக்கலாம். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். அடடடடே, என்ன இது? எவ்வளோ சாப்பிட்டாலும் பசி தீர மாட்டேங்குது. சரி, மல்லி எப்படியும் மீன் கொண்டு வந்து கொடுத்திருக்கா, மீன் குழம்பு வச்சு சமைச்சு சாப்பிடுறேன் அப்படின்னு சமைச்சு சாப்பிட்டாங்க. இருந்தாலும் பாட்டிக்கு பசி அடங்கவே இல்ல. வெளிய போய் கடைக்கு போய் திண்டிங்களை வாங்கி திங்கிறது மட்டும் இல்லாம வீட்லயே திண்டிங்களை சாப்பிட்டாங்க. இருந்தாலும் பசி அடங்கவே இல்ல. பேரன் சூரிய அனுப்புற காசு கூட பத்தவே மாட்டேங்குது. மறுபடியும் மறுபடியும் வேற சாப்பிடணும் சாப்பிடணும்னு வேற தோணுது.
இப்படி அடிக்கடிக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா என்ன பண்றது? எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் என் பசி அடங்க மாட்டேங்குதே அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அட, மறுபடியும் பசிக்குதே, சரி ஏதாவது சமைச்சு சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி பாட்டி வயசுக்கு மீறி அதிகமா சாப்பிடுறதுனால பாட்டிக்கு உடம்புக்கு முடியாம போயிடுச்சு. அன்னைக்கு காலையில பாட்டிக்கு எந்திருக்கவே முடியல. அட, நேத்து வரைக்கும் நல்லா தானே இருந்தேன், இன்னைக்கு என்ன என்னால எந்திருக்கவே முடியல. ஐயோ, கை காலெல்லாம் வலிக்குதே. வைத்தியரான ராகவையாவுக்கு சொல்லி அனுப்பணும் அப்படின்னு ராகவையாக்கு சொல்லி அனுப்புனாங்க. ராகவையாவும் வந்தாரு. என்ன கனகம்பாட்டி? என்னன்னு தெரியலையே, நேத்து வரைக்கும் நல்லாதான் இருந்தேன், திடீர்னு இன்னைக்கு காலையில எந்திருக்க முடியல, ரொம்ப வயிறு வலிக்குது. ஆமா, நேத்து எந்த மாதிரியான சாப்பாடு சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? நேத்து கொஞ்சம் மீன் குழம்பு, அதுக்கப்புறம் சாப்பாடு, முட்டை, அப்புறமா நிறைய திண்டி சாப்பிட்டேன், கொஞ்சமா உப்பிட்டு சாப்பிட்டேன், பொரியலு, அப்புறம் ஒப்பிட்டு. பாட்டி, நீங்க ஒரு வாரமா என்ன சாப்பிட்டீங்கன்னு கேக்கல, நேத்து என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஐயோ, அததான் சொல்றேனே, நேத்து இத்தனை பொருளை சாப்பிட்டேன். என்ன பாட்டி, வயசான காலத்துல உங்களுக்கு ஏத்த மாதிரி சாப்பிடாம ஒரு வாரத்துக்கு சாப்பிட வேண்டிய சாப்பாட ஒரே நாள்ல சாப்பிட்டா என்ன ஆவுறது? சரி, உங்களுக்கு ஒரு கஷாயத்தை குடுக்கறேன், சாயங்காலத்துக்கு சரியாயிடும். ராகவா, எனக்கு என்னவோ ரொம்ப பசி எடுக்குது. இந்த மருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஏதாவது நான் சாப்பிட்டா ரொம்ப பசிக்குதே. பாட்டி, நேத்து சாப்பிட்டதே உங்களுக்கு ஜீரணம் ஆகல, மறுபடியும் சாப்பாடுன்னு சொல்றீங்க. சரி, உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி சாப்பிடுங்க அப்படின்னு கிளம்பி போயிட்டாரு. ராகவையா போனதுக்கு அப்புறம் பாட்டியோட பேரனான சூரி பாட்டிய பாக்குறதுக்காக வந்தான். பாட்டி, பாட்டி, எப்படி இருக்கீங்க? பாடா பேராண்டி, எப்படா வந்த? வாப்பா, வந்து உக்காரு, உனக்காக நான் மீன் குழம்பு வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன். இங்க பாருங்க பாட்டி, ஒவ்வொரு தடவை நான் வந்தப்போ நீங்க தான் எனக்கு சமைச்சு கொடுக்கறீங்க. இன்னைக்கு நீங்க உக்காருங்க, உங்களுக்காக நான் சமைச்சு கொடுக்கறேன் அப்படின்னு சூரி சமையல் அறைக்கு போய் சமைக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்துல சமைச்சு முடிச்சு ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. பாட்டி, நான் ஊருக்குள்ள போயிட்டு வரேன். சரிப்பா, பார்த்து போயிட்டு வா. சரிங்க பாட்டி, நீங்க சாப்பிட்டீங்கல்ல, நான் கொஞ்ச தூரம் இப்படியே போயிட்டு வரேன். சரிப்பா அப்படின்னு சொன்ன உடனே சூரியும் வெளியே வந்தான். உடனே வைத்தியரான ராகவையா அவங்க பாட்டிக்கு 2-3 நாளுக்கு முன்னாடி உடம்புக்கு முடியலன்ற விஷயத்த சொன்னாங்க. உடனே சூரி வெளியே போகாம திரும்பி வந்தான். பாட்டி, உங்களுக்கு 2-3 நாளா உடம்பு சரியில்லையாமே, ஊருக்குள்ள மத்தவங்க சொல்லிதான் நான் தெரிஞ்சுக்கணுமா? ஒண்ணு இல்லப்பா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீ எப்போதான் ஊருக்கு வர, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்லி எதுக்கு கஷ்டப்படுத்தணும்னு தான் உங்ககிட்ட நான் சொல்லலப்பா. சரிங்க பாட்டி, இதுக்கப்புறம் உங்களை ஒத்தையிலேயே இங்க விட்டுட்டு போக மாட்டேன். நீங்க என் கூடயே பட்டணத்துக்கு வந்துருங்க. நான் எப்படி உங்க கூடயே தானே இருப்பேன், உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன். இங்க உங்களை பாத்துக்க யாரு பாட்டி இருக்கா? ஐயோ, பட்டணத்துக்கா? வேண்டாம்ப்பா, நான் இங்கே இருந்துடுறேன். இங்க பாருங்க பாட்டி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க கண்டிப்பா என் கூட வரீங்க.
இப்படி 2-3 நாள் ஆச்சு. பாட்டிய பட்டணத்துக்கு கூட்டிட்டு போனான் சூரி. ஏன்பா நான் கிராமத்துல பெரிய வீட்டுல இருந்தேன், இப்படி சின்ன வீட்டுல இருக்க வச்சிட்டியே. பாட்டி, இங்க எல்லா வீடுங்களும் இப்படிதான். சரி, நீங்க பத்திரமா இருங்க, நான் போய் சமைக்கிறதுக்கு காய்கறிய கொண்டு வரேன் அப்படின்னு சூரி கிளம்பி மார்க்கெட்டுக்கு போனா. என்னோட பேராண்டி வராங்கட்டியும் ஏதாவது சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன், ரொம்ப பசிக்குது அப்படி சொல்லி பேராண்டி வராங்கட்டியும் வீட்டுல திங்கிறதுக்கு ஏதாவது கிடைக்குதான்னு தேடுனா. ஆனா வீட்டுக்குள்ள எங்கேயுமே எதுவுமே கிடைக்கல. பக்கத்துல கடைக்கு போய் பார்த்தா, ஆனா கடையிலயும் அவளுக்கு சாப்பிடுற மாதிரி எந்த பொருளும் கிடைக்கல. அட, பேருக்கு தான் பெரிய பட்டணம், ஆனா இங்க சாப்பிடுறதுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு திட்டிக்கிட்டே மறுபடியும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்குள்ள வரும்போது டேபிள்ல ஒரு பவுடர் டப்பாவை பார்த்தாங்க. அட, இது என்ன இப்படி இருக்கு அப்படின்னு எடுத்து மோந்து பார்த்தாங்க. நல்லா கமகமான வாசனை வந்தது. அட, நல்ல வாசனை, இது ஏதோ திங்கிற பொருள் அப்படின்னு அந்த பவுடர் டப்பாவை எடுத்து கொட்டி சாப்பிட்டாங்க. அதுக்குள்ள பேராண்டி வீட்டுக்கு வந்தான். பாட்டி மூஞ்சில ஒட்டி இருக்கிற பவுடரை பார்த்து, என்ன பாட்டி பவுடரை கொட்டி சாப்பிட்டீங்க போல? இது சாப்பிடுற பொருள் இல்ல பாட்டி, முகத்துக்கு போடுற பவுடரு. என்னவோடா நல்ல வாசனையா இருந்துச்சா, அதுக்குன்னு எடுத்து சாப்பிட்டுக்குவீங்களா நீங்க? என்னவோடா ஏதோ தெரியாம தானே சாப்பிட்டேன், அதுக்கேண்டா அப்படி சொல்ற? சரிங்க பாட்டி, எனக்கு ரொம்பவே பசி எடுக்குது, சீக்கிரமா சமைச்சு கொடுங்க. முதல்ல எனக்கு சமைச்சு கொடுத்துருங்க, எனக்கும் ஆபீஸுக்கு நேரமாகுது, அப்புறமா என்ன வேணா பண்ணிக்குங்க. சரிடா பேராண்டி, கொண்டா நான் போய் சமைக்கிறேன் அப்படின்னு பாட்டி காய்கறிய வாங்கிக்கிட்டு உள்ள போய் சமைக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறமா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குனாங்க. இப்படி மறுநாள் காலையிலேயாச்சு. பேராண்டியும் கிளம்பி ஆபீஸுக்கு போயிட்டான். பாட்டிக்கு ரொம்ப பசி எடுத்தது. அட, இது என்ன பட்டணம், இங்க சாப்பிடக்கூட எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது சொல்லி பக்கத்துல இருக்கிற பெரிய ஃபேக்டரிய பார்த்தாங்க. அங்க ரொம்ப புகை வந்துகிட்டு இருந்ததை பார்த்து, அட இது என்ன இவ்ளோ புகை வருது, நிறைய பேருக்கு சமைக்கிறாங்க போல, பாக்குறதுக்கும் பெரிய வீடா இருக்குது. சரி, இங்க ஒரு தட்டு கொண்டு போய் சாப்பிட ஏதாவது இருக்கான்னு கேக்குறேன், கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு பாட்டி ஒரு தட்டை எடுத்துக்கிட்டு அந்த ஃபேக்டரி வாசல்ல போய் கூப்பிட்டு பார்த்தாங்க. ஐயா, யார் இருக்கீங்க உள்ள அப்படின்னு சொன்ன உடனே ஒரு மனுஷன் வெளியே வந்தான். யாருமா நீங்க, கையில ஏதோ தட்டை பிடிச்சுக்கிட்டு வந்திருக்கீங்க? ஐயா, இங்க ஏதோ சமைக்கிறீங்களே, கொஞ்சம் இதுல போடுறீங்களா? எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, அதான் வந்தேன். இல்லம்மா, இது சமைக்கிற இடம் கிடையாது, இது பெரிய ஃபேக்டரி. என்னது ஃபேக்டரியா? ஏன் ஐயா இப்படி பொய் சொல்றீங்க? அப்படி புகை வரும்போதே தெரியலையா நீங்க சமைக்கிறீங்கன்னு? கொஞ்சோண்டு சாப்பாடு போட்டா குறைஞ்சா போயிடுவீங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க தப்பா புரிஞ்சிருக்கீங்க, இது பெரிய ஃபேக்டரி, இங்க இப்படிதான் புகை வரும். அப்படியா? நான் ஏதோ சமைக்கிறீங்க, அதான் கொஞ்சம் சோறு கேட்கலான்னு வந்தேன்.
அப்படின்னு தட்டை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பி வரும்போது அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்க எல்லாம் கனகம்மாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேராண்டி வந்த உடனே விஷயத்த சொன்னாங்க. அவனுக்கும் கோவம் வந்துச்சு. அவன் கோவமா வீட்டுக்கு வந்து, பாட்டி என்ன பாட்டி இது, ட்ரிக்கி தட்டை தூக்கிக்கிட்டு போயிருந்தீங்களாமே? ஐயோ, அங்க நிறைய புகை வந்துகிட்டு இருந்துச்சா. நம்ம ஊர்ல எல்லாம் இப்படிதானே, பெரிய வீட்டுல விசேஷம்னா சமைக்கிறதா இருந்தா இப்படிதான் சமைக்குவாங்க. அதான் அங்க ஏதோ சமைக்கிறாங்க அப்படின்னு சாப்பிடறதுக்கு ஏதாவது கிடைக்கும்னு தட்டு கொண்டு போனேன். எனக்கு என்ன தெரியும்? இங்க பாருங்க பாட்டி, உங்களுக்கு ஏதாவது சாப்பிட தேவைன்னா என்கிட்ட சொல்லுங்க. சரிப்பா, ஏதோ தெரியாம போயிட்டேன். இப்படி மறுநாள் காலையில சூரி ஆபீஸுக்கு போகும்போது பாட்டிக்கு புத்தி சொல்லிட்டு போனான். இப்படியே நாட்கள் போச்சு. பாட்டிக்கு பசி தாங்க முடியல. அந்த பட்டணத்துல இருக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு நாள் வெளிய பஜ்ஜி போடுறவன் வந்திருந்தான். ஏன்பா ஒரு ரூபாக்கு எத்தனை பஜ்ஜி கொடுப்ப? ஒரு ரூபாக்கு ஒரு பஜ்ஜி தாமா. என்னப்பா சொல்ற, ஒரு ரூபாக்கு ஒரு பஜ்ஜியா? இதே எங்க கிராமத்துல இருந்தா ஒரு ரூபாக்கு 4 பஜ்ஜி கொடுப்பாங்க. நீ 4 பஜ்ஜி கொடு. இங்க பாருங்க பாட்டி, இது கிராமம் இல்ல, இது பட்டணம். இங்க பாருப்பா, போனா போகுது பரவாயில்ல, எனக்கு ஒரு ரூபாக்கு 4 பஜ்ஜி கொடு. இங்க பாருங்க பாட்டி, சொல்லிக்கிட்டே இருக்கேன், அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது. என்னப்பா கொடுக்க முடியாதுன்னு தகராறு பண்ற, எல்லாம் குடுக்கலாம் குடு. பஜ்ஜி கடைக்காரங்கிட்ட சண்டை போடுறத பார்த்து ஊரு ஜனங்கெல்லாம் சிரிச்சாங்க. அதுக்குள்ள பேரன் வந்தா. என்ன பாட்டி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாட்டிய கூட்டிட்டு வந்தா. ஏன் பாட்டி, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட சொல்லலாம்ல, ஏன் இப்படி போய் தகராறு பண்றீங்க? என்னோட மரியாதை போது. இங்க பாருப்பா சூரி, உன் கூட பட்டணத்துக்கு வரமாட்டேன்னு நான் சொன்னேன். ஆனா நீ தானே என்ன வற்புறுத்தி கூட்டிட்டு வந்த. இங்க பாருங்க பாட்டி, எனக்கு உங்களை விட்டா வேற யார் இருக்கா சொல்லுங்க. சின்ன வயசுல இருந்து என்ன படிக்க வச்சு ஆளாக்குனது நீங்க தான். உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா நான் தானே பாத்துக்கணும். அதனால தானே உங்களை பட்டணத்துக்கு என் கூடயே இருங்கன்னு கூட்டிட்டு வந்தேன். இங்க பாருப்பா, எனக்கு இந்த பட்டணத்துல எல்லாம் இருக்க முடியாது, என்ன கிராமத்துக்கே அனுப்பி வச்சுடு அப்படின்னு பாவமா கேட்டாங்க. சூரி பாட்டிய பட்டணத்திலே இருக்க வச்சுக்குவானா இல்ல கிராமத்துக்கு அனுப்புவானா? நீங்களே கமெண்ட் பாக்ஸ்ல தெரிய வைங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.